தைரியமும் தளராத குணமும் கொண்ட சிம்ம ராசி அன்பர்களே, பொதுவாக அந்த ராசிக்கு பார்த்தீங்கன்னா எப்பவுமே தலைமை பண்பு இருக்கும். எந்த ஒரு கஷ்டத்திலையும் மீண்டு வர தன்மையுடையது சிம்ம ராசிங்க. சிங்கம் என்றைக்குமே விடாமுயற்சி இதெல்லாம் இருக்கிற ராசி இது. இந்த ராசிக்கு இன்னொரு சிறப்பு, எவ்வளோ கஷ்டம் வந்தாலும் அந்த கஷ்டத்தில் இருக்கிற நல்ல விஷயங்களை அப்படியே அப்சர்வ் பண்ணி அதை சக்ஸஸ் பண்ணக்கூடிய அம்சம் உள்ள ராசி. உங்களுக்கு இந்த 2025வது வருடம் இருக்க போகிற யோக பலன்கள் என்ன, அஷ்டமச்சனியோட அதில் நடக்க வேண்டிய விஷயங்கள் என்னென்ன, உங்கள் ராசிக்கு 11ஆம் இடத்தில் குரு பகவான் அஞ்சுக்குரியவர் வருகிறாரே, அதோட யோக பலன்கள் என்னென்ன, இதெல்லாம் ஒன்றுனா பார்த்துருவோம். இதில் குறிப்பாக திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், தொழில் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், கல்வி ரீதியான மாணவர்களுக்கு ஒன்றுனா எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஸ்ரீ சுபம் விஜயகுமார். முதல்ல இந்த ராசிக்கு ஃபர்ஸ்ட் நான் பேச போகிறது தொழில் சம்பந்தப்பட்ட விஷயம். ரொம்ப முக்கியம். இந்த ஒரு வேலை சம்பந்தப்பட்டது போயிட்டுருக்கீங்க, அதனோட வளர்ச்சி என்ன அப்படின்னு பார்ப்போம். முதல்ல இந்த ராசிக்கு சில மாதங்களாக நிறைய பேர் என்ன வந்திருக்குன்னா, வேலை சம்பந்தப்பட்டதில் சின்ன சின்ன பிரச்சனை இருக்குங்க. வேலை போகிற மாதிரி ஒரு சிலருக்கு போயிருக்கு, ஒரு சிலருக்கு வேலை ப்ராஜெக்ட் மாறுற மாதிரி வந்துருச்சு. இந்த மாதிரி தொழில் சம்மந்தப்பட்ட ஒரு அன்சர்டனிட்டி இந்த மாதிரி இருந்தது. இப்போ உங்களுக்கு ஒரு அட்வைஸ் என்னென்னா, ஒரு இடம் விட்டு இன்னொரு இடம் மாற வேண்டிய காலகட்டம் வருது. அதுவும் குறிப்பாக வர ஏப்ரலுக்குள்ளே மாறிக்கங்க. மாறிக்கிட்டால் அதன் பின் வளர்ச்சியாக இருக்கும். ஃபர்ஸ்ட் அது பிறந்த ஊர் விட்டு வெளியூர், வெளிமாநிலம், வெளிநாடு இந்த மாதிரி போகும் பொழுது இந்த அஷ்டம சனியின் தாக்கம் குறைகிறது. குடும்பத்துக்கு வருமானம் வரும். இந்த நேரத்தில் என்ன வருதுன்னா, அஷ்டம சனியில் என்னன்னா புதுசாக ஏதோ ஒன்று படிக்க ஆரம்பிச்சிடணும், இல்லை கொஞ்சம் எக்ஸ்ட்ரா டைம் வேலை பார்க்குற மாதிரி இருக்கும். இதை பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு அஷ்டம சனி இதில் வேலை சம்பந்தப்பட்ட பிரச்சனை இல்லை, குடும்ப உறவுகள் சுமூகமாக இருக்கும். இப்போ இதை விட்டுட்டு அஷ்டம சனி பயமாக இருந்து அது விபத்தாக இருக்குமோ, குடும்பம் பிரிஞ்சிருமோ, பல இது நினச்சிட்டு இருக்கீங்க. ஆக மொத்தம் உங்களுக்கு வருமானத்துக்கு தடை இல்லை என்பது உறுதியாயிருச்சு. ரைட். ரெண்டாவது, பிஸ்னஸ் பண்ணுறான் சார், நான் ஒரு பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கேன், பிஸ்னஸில் என்ன மாதிரி ப்ராஃபிட் இருக்குமா இல்லையா, பிஸ்னஸ் வளர்ச்சி என்ன அப்படின்னு தெள்ள தெளிவாக பார்த்துருவோம். முதல்ல உங்கள் ராசிக்கு 10ஆம் இடத்துல இருக்கிற குரு பகவான் மே மேலே 11க்கு வரார். இப்போ 10க்கு 2இல் குரு பகவான் இருக்கும்போது தொழிலில் லாபம் அதிகரிக்கும். இதுக்கு அஷ்டம சனிக்கு சம்மந்தம் இல்லை. வருமானம் உண்டு, அதை சார்ந்த செலவு வேணா இருக்கலாம். அப்போ இந்த இடத்துல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுற யோகம், கடையை விருத்தி பண்ண வேண்டிய காலகட்டம். அப்போ ஒரு தொழில் இன்னொரு தொழிலாக பரிணாமம் மாறப்போகுது. இதெல்லாம் எப்போ பண்ணிக்கணும்? எல்லாமே ஏப்ரலுக்குள்ளே பண்ணிக்கணும். அப்போ நியூ இயர்லேருந்து ஒரு 4 மாதத்துக்குள்ள புது புது ஐடியாஸ்கள் வரும். அந்த ஐடியாஸ் எல்லாம் இம்ப்ளிமெண்ட் பண்ண வேண்டிய காலகட்டம். இந்த நேரத்தில் கூட்டு பண்ணலாமா வேண்டாமா, தனித்து பண்ணலாமான்றோம். கூட்டு தொழில் இப்பொழுது யோகம் இல்லை, தனித்து செய்வது சிறப்பு. இப்போ கூட்டு பண்ணணும் அப்படின்னா ஜாதக ரீதியாக பார்த்து உங்கள் லக்ன அமைப்பு என்ன, அதோட தன்மை என்னன்னு பார்த்து அதிலிருந்து உறுதிப்படுத்தணுமே தவிர தனித்து பண்ண வேண்டிய காலகட்டம் அல்ல. ஃபர்ஸ்ட்.
இப்போ சார் ஒரு சிலர் ஜாதக ரீதியாக நல்லா இருக்குங்கிறாங்க, ஆனால் கோச்சாரத்தில் எப்படி இருக்குது? அப்போ என்ன, ரெண்டுமே கலந்து தான் செய்ய போகுது. ஜாதகம், அதில் இருக்கிற தசாபுக்தி, லக்ன அமைப்பு, இது கலந்து இப்போ கோச்சார ரீதியாக இப்போ வந்திருக்கு. உடனே அஷ்டமச்சனி வந்தால் பயப்படுறதை விட்டுட்டு இந்த நேரத்தில் அஷ்டமச்சனி என்ன சொல்லுதுன்னா, நீங்கள் ஒன்றுக்கு கட்டுப்பட்டு இருக்கணும்னு அர்த்தம். எதற்கு கட்டுப்பட்டு இருக்கணும் அப்படின்னா, ஒன்று கல்வி ரீதியாக இருக்கலாம். ஏதோ ஒன்று படிக்க ஆரம்பிச்சிட்டிங்க ஃபஸ்ட்டு, அப்போ ஒருத்தர் கட்டுப்பட்டு இருக்கீங்க, டெவலப் ஆயிடுங்க. இன்னொரு முக்கியமானது, பிறந்தவர் விட்டு வெளிநாடு வெளி மாநிலம் சொன்ன மாதிரி நீங்கள் ஒரு தொலை தூரத்தில் ஒரு இடம் வாங்கி போடுங்க. அதாவது கண்ணுக்கு தெரியாத ஒரு இடம், அங்கே அந்த இடத்துல ஒரு இடம் இருக்குது, இல்லை ஆல்ரெடி இருக்குதுன்னா அந்த இடம் சம்மந்தப்பட்டது வாங்கினா தப்பு இல்லை. செகண்ட் ஹேண்டில் ஒரு வண்டி வாங்கினா, சனிங்கிறது பழசு இல்லையா, செகண்ட் ஹேண்டில் ஒரு வண்டி வாங்கும்போது இந்த இதெல்லாம் ஒரு பரிகாரமாக போகுது. சரி, அப்போ தொழில், பிஸ்னஸ்ஸு, வேலை சம்மந்தப்பட்டதில் ஒரு டெவலப்மெண்ட் சூழ்நிலை இருக்குது. சின்ன சின்ன விஷயங்களும் டெவலப் ஆயிரும், கவலைப்பட தேவையில்லை. குடும்பஸ்தானாதிபதி ரெண்டில் இருக்கிற கேது பகவான் மே வரைக்கும் சின்ன சின்ன பிரச்சனைகள், கணவன் மனைவி சம்மந்தப்பட்டது, குடும்ப உறவுகளில் முடிவெடுக்க முடியாமல் இருந்தது, அன்சர்டனிட்டி பீரியட். இப்போ கேது பகவான் உங்கள் ராசிக்கு வருகிறார். இப்போ என்ன நடக்க போகுதுன்னா, இத்தனை நாளாக இருந்த பிரச்சனைகளுக்கு ஒரு தீர்வு வரப்போகிறது. குடும்ப உறவுகளில் ஒரு சுமூகம் ஏற்பட போகிறது, காம்ப்ரமைஸ் ஏற்பட வாய்ப்புண்டு. அப்போ இப்போ தான் காம்ப்ரமைஸ் பேசி ஃபைனலைஸ் பண்ணணும். ஏன்னா கோச்சாரத்தில் 8ஆம் அதிபதியான குரு 11ல் வர்றாரு. அப்போ பிரச்சனைகள் சங்கடங்கள் தீர்வுக்கு வருகிறது. பொதுவாக ராசியில் கேது வந்தால் 7 ராகு வந்தால் ராகு கேது பரிகாரம் தேவை. இது எதற்கு அப்படின்னா, கூட்டில் பிரச்சனையாக இருந்தாலும், திருமணம் சம்பந்தப்பட்டதில் ஃபைனலைஸ் ஆகாமல் இருக்குது, கணவன் மனைவி பிரிந்தவங்கள் ஒன்று சேர ஒரு ராகு கேது பரிகாரம் தேவை. அது கோயில் ஸ்தலத்தில் எத்தனையோ கோயில் இருக்குது, அது சம்மந்தப்பட்டது போய்க்கலாம். இப்போ திருமணம் உண்டா இல்லையா? திருமணம் உறுதியாக உண்டு. இதற்கும் அதுவும் சம்பந்தம் இல்லை. உங்கள் மேற்கு மேலே குரு பகவான் 11 என்று உங்கள் சந்திரனுக்கு 7ஆம் இடத்தை பார்த்து வலுப்பட செய்கிறார். அங்கே ராகு பகவான் இருக்கே, ராகு குரு சேர்க்கையினால் தவறு இல்லை. இப்போ என்ன வரும்னா, ஆல்ரெடி ஒரு பார்த்த வரன், பதில் சொல்லாமல் இருந்த வரன் ஃபைனலைஸ் ஆக வாய்ப்புண்டு. ஃபர்ஸ்ட் வேலைக்கு செல்லும் வரனாக இருக்கும். வயது வித்தியாசம் ஒன்று ஈக்குவல், இல்லை ஒரு மாதம் 2 மாதம் இந்த வித்தியாசங்கள் வருகிற காலகட்டம். ஒன்று வயசு ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், 6 வருஷம் 6 7 வருஷம், இல்லை ஒரே வயசு, இல்லை பெண் வயது அதிகமாக இருக்க வாய்ப்பு உண்டு. இப்படி இருக்குது. இதே பெண்ணாக இருந்தால் ஆண் வயது கொஞ்சம் குறைவு, இப்படி சொல்லணும். இப்போ இந்த தன்மையில் வருகிற கால சூழ்நிலை இருக்குது. இப்போ நீங்கள் எதில் கவனமாக இருக்கணும் அப்படின்னா, வேலை செய்யும்போது இந்த வேலையை விட்டுட்டு இன்னொரு வேலையை சர்ச் பண்ணலான்னு ஒரு வரும். அந்த இது மட்டும் ஒன்றை விட்டு விட்டு வேற ஒன்று சர்ச் பண்ணக்கூடாது. நம்பர் 1. பிஸ்னஸ் பண்ணுறதை நீங்கள் மொத்தமாக எடுத்துக்கங்க, நான் வேற ஒன்று ஆரம்பிச்சுக்கிறேன்னு ஒரு சிந்தனை வரும், அதுலேயும் பண்ணக்கூடாது. குறிப்பாக இந்த நேரத்தில் விவசாயம் சம்மந்தப்பட்டது, சினிமா சம்மந்தப்பட்டது, அப்புறம் புதுசாக கம்ப்யூட்டரு, ஹோட்டல் இண்டஸ்ட்ரி, கம்ப்யூட்டர் துறையில் ஒன்று, இந்த மாதிரி புதுசாக வேற ஒரு ஃபீல்டு ட்ரை பண்ணுற மாதிரி வரும். கொஞ்சம் யோசிக்கணும். ஆல்ரெடி கண்டகச்சனி போயிட்டுருக்கு, அஷ்டமச்சனியில் புதுசாக ஆரம்பித்தா பண்ண முடியுமா? ஆல்ரெடி என்ன பிஸ்னஸோ என்ன தொழிலோ அதை அப்படியே கண்டினியூ பண்ணணும்.
சரி, பிஸ்னஸ் பண்ணியே ஆகணும்னா அதற்குண்டான பரிகாரங்கள் செஞ்சு தான் செய்யணும். ரைட், கவனம். இப்போ படிப்பு சம்மந்தப்பட்டது. பொதுவாக உங்கள் ராசிக்கு 4ஆம் இடம், ராசிக்கு 4ஆம் இடம் செவ்வாய். சில ஆரம்பத்தில் இந்த மே வரைக்குமே பார்த்தீங்கன்னா உங்கள் ராசிக்கு 12, 11, 12 மாறி மாறி ஷட்டில் அடிச்சிட்டு இருக்கார். இப்போ மேக்கு பின்னாடி தான் ஒரு தீர்க்கமான முடிவெடுக்க முடியும். கல்வியில் சில சில போராட்டங்கள் இருக்கிற மாதிரி இருக்குது. இந்த நேரத்தில் 10th, +1, +2 இந்த மாதிரி படிக்கிற கம்பல்சரி டியூஷன் அனுப்புங்க. அதாவது வீட்டில் இல்லாமல் வெளியே தங்கி படிக்கிறது, மற்றவர்கள் ஆலோசனை மூலம் படிக்கிற அம்சம் உண்டு. இப்போ இதில் ஒரு ப்ளஸ் என்னென்னா, சார் என் பையன் படிக்கிறான், வேற ஒரு ஊரில் வேறு வெளிநாட்டில் படிக்க வைக்கலாமா? அப்போ தொலைதூரத்தில் சென்று படிக்கிற அம்சம் இருக்கிறனால ஹாஸ்டல் தங்குறது, வெளிநாடு போகிறது, அப்போ வெளிநாட்டு எக்ஸாம்ஸ் ஈஸியாக கிளியர் பண்ணிடுவார். ராசியில் சந்திரன் கேது தொடர்பு வந்துடும். கேது வந்தவுடனே சந்திரன் கேது தொடர்பு வரும் பொழுது பொதுவாக இந்த இடத்துல தண்ணி சம்மந்தப்பட்டதை அடைக்கக்கூடாது. நீரை அடைச்சிருக்கீங்கன்னா காசி தீர்த்தம், கங்கை தீர்த்தம் வாங்கி வீட்டில் வச்சுருப்பாங்க, பல வருடமாக இருக்கும். அதை தெளிச்சு போடுங்க அப்படின்னா போட மாட்டாங்க. வாங்கினது எதுக்கு? பயன்படுத்துறதுக்கு. பயன்படுத்துறதில்ல, அது அப்படியே இருக்கும் 10 வருஷமான. தண்ணியை அடைக்கக்கூடாது. தண்ணிங்கிறது குபேரன், குபேரனை அடைக்கக்கூடாது. அதை ஃபஸ்ட்டு ரிலீஸ் பண்ணி விடுங்க. ரொம்ப நாளாக ஒருத்தங்களுக்கு மனசு பிரச்சனை, மன இறுக்கம்னா ஃபஸ்ட்டு கேட்பேன், வீட்டில் தீர்த்த டப்பா வச்சு அடைச்சி வச்சிருக்கீங்களா? பயன்படுத்தாதது இருக்கா? ஆமாமாங்க, அதை எடுத்து உடச்சி விடுங்க. அதுக்கப்புறம் மன நிறைவாகும். ரைட். இந்த நேரத்தில் ஜாமீன் கையெழுத்து, செக்லீஃப் போடுறது இதெல்லாம் கவனம். இஎம்ஐ போகிற விஷயத்த 1க்கு 2 முறை விசாரிக்கணும். இஎம்ஐ கரெக்டாக போகுதா, இஎம்ஐயில் ஏதாவது ஸ்ட்ரகிள் ஆகுதா, இந்த மாதிரி பார்க்கணும். ரைட். இப்போ என்ன யோகமான ஒரு பலன் இருக்குது அதை கவனிப்போம். குழந்தைகள் வகையில் சந்தோஷம், குலதெய்வ வகையில் ஆதாயம், பதவி உண்டு, சொத்து உண்டு. எப்படின்னு கேளுங்க. 11 இருக்கிற குரு பகவான் 3, 5, 7 பார்க்கிறார். 5ஆம் இடங்கள் பூர்வ புண்ணியம், குழந்தை ஸ்தானம், குலதெய்வம் சம்பந்தப்பட்டது, சினிமா. அப்போ சினிமா, அரசியல், அரசாங்கம் சம்பந்தப்பட்டது, கௌரவம் சம்பந்தப்பட்டதுல நம்பர் 1 இருக்கும். ரைட். 5ஆம் இடம் ஷேர் மார்க்கெட்டு, இன்வெஸ்ட்மெண்ட். இப்போ லாங் டேர்ம் இன்வெஸ்ட்மெண்ட் தான் நான் ரெக்கமெண்ட் பண்ணுவேன். ஏன்னா சனி 8ல் இருக்காரு, லாங் டேர்ம் இன்வெஸ்ட்மெண்ட்டு யோகமாக இருக்கும். 7ல் ராகு வந்தாலே அது பேர் ETF, இல்லை நிலத்தை குறிக்கிறது. இப்போ இடம், வீடு, சொத்து இதில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணால் யோகம் இருக்கும். அப்போ இந்த வருகிற விஷயத்தை இப்படி மாற்றி பண்ணும் பொழுது சக்ஸஸ் ரேட் ஜாஸ்தி. ஒரு கேள்வி வரும், உடல் உபாதைகள் ஏதாவது இருக்கா? பெற்றோர்கள் அவங்களோட உடல் உபாதைகள் என்னன்னு. பொதுவாக அவங்க ராசிக்கு 8ல் சந்திரன் போகும்போது என்ன நடக்கும்னா, வயிறு சம்பந்தப்பட்டது சின்ன சின்ன தொந்தரவு வரும். ஒன்றும் ஒன்று மாற்றி மருத்துவ செலவு வரும். அதுக்கு என்ன பரிகாரம் பின்னாடி கொடுக்குறேன். உங்களுக்கு மட்டும் இல்லை, தாய் தந்தையின் உடல் உபாதைகள் வருகிற காலகட்டம். பொதுவாக அவங்க இடம் 9ஆம் இடம் ஆல்ரெடி பாதகம். அப்போ இதுக்கெல்லாம் என்ன பண்ணணும்? ரைட். இதற்கு கோயில் ரீதியான பரிகாரங்கள் தேவை. அதுதான் பதில். இப்போ அது பதில் என்ன, இந்த இதை சொல்ல போகிறேன். சரி, இப்போ இது மட்டும் இல்லாமல் இந்த இடம் விற்கலாமா, சொத்து வாங்கலாமா? அப்படி வாங்கிறது விற்கிறது இதோட அம்சங்கள். விற்கிற அம்சம் வருடம் ஃபுல்லும் இருக்குது, வாங்குற அம்சம் மே வரைக்கும் தான் இருக்குது. அதற்கு மேலே புது முயற்சிகள் கூடாது. இப்போ உங்கள் ராசிக்கு 12ஆம் அதிபதி, பொதுவாகவே சிம்ம ராசிக்கு 12ஆம் அதிபதி வந்தாலும் இங்கே ஒரு ஏதோ ஒரு ஃபாரின் தலைமை பொறுப்பு, கும்பாபிஷேகம் பண்ணுறது, இந்த மாதிரி ஒரு நிகழ்வு வருங்க. அப்போ இந்த நேரத்தில் கோயில் சம்மந்தப்பட்ட கும்பாபிஷேகம் சம்மந்தப்பட்டது பார்க்கணும். ரைட், இந்த பரிகாரங்கள் இருக்குது. அதுக்கு முன்னாடி யாருக்காவது ஜாதகம், பிரசன்னம், வாஸ்து, நியூமராலஜி பார்க்கணும், அந்த எண்களுக்கு தொடர்பு கொள்ளுங்க, விளக்கங்கள் கொடுக்கப்படும். முக்கியமாக உங்கள் ராசிக்கு 11ல் குரு வரும்போது இவ்வளோ நல்ல விஷயம் பார்த்தோம். 8ல் மறைஞ்சிருக்கு. இது நல்லா கவனிக்கணும். குரு அந்த வீட்டில் குருவுக்கு 10ல் ஒரு கிரகம் ஆல்ரெடி இருக்குது. ஆரம்ப காலகட்டத்தில் குருக்கு 4ல் கேது பகவான் சில நாட்கள் இருக்க போகிறாரு. 7ல் சந்திரன் வருதுன்னு வைங்க, இல்லை சந்திரனை சூரியனும், இந்த கேந்திரம் வலுப்பெறும்னு சொல்லுவோம். இந்த கேந்திரஸ்தானங்கள் வலுப்பெறுகிறது. இது உங்களுக்கு 2, 11, 5, 8 ஸ்தானமாக வரும். இந்த கேந்திரங்கள், அதாவது இந்த குருவிலிருந்து பார்க்கும்போது இது என்ன சொல்ல வருதுன்னா, ஏதோ ஒரு வழக்கு சம்மந்தப்பட்டதற்கு அது வெற்றி பெறுவீங்க, அதன் மூலம் பண வருவாய் உண்டு. சூட்சமத்தில் தான் புரியும், நான் சொல்கிற கான்செப்ட் புரியுதுன்னு தெரில. அப்போ உங்களுக்கு ரிசல்ட் என்னென்னா, ஒரு வழக்கில் வெற்றி பெறுகிற சூழ்நிலை, ரொம்ப நாளாக வருகிற ஒரு லாட்ரி வகையான யோகம், ஒரு யோகம் உண்டு. ஒரு பணம், பெரிய பணம் கையில் வருகிற யோகம் உண்டு. அஷ்டம சனியாக இருக்கனால அதுக்குண்டான செலவும் இருக்குது. அஷ்டம சனிக்குன்னா உங்கள் ராசிக்கு 8ல் தானே, 7க்கு 2ஆம் இடம் லாபம். அப்போ இந்த நேரத்தில் கையில் உங்கள் கையில் பணம் இல்லாமல் உங்கள் மனைவி, இப்போ கணவன் வச்சுக்கோங்க, மனைவி பேரில் பணம் கொடுத்துறது. இது பெண்ணாக இருந்தால் கணவன்கிட்ட பணம் கொடுத்துறது, இல்லை இரண்டாவது குழந்தை 7ஆம் இடத்தை குறிக்கும், அவங்க பேரில் ஒரு பணமோ ஃபிக்ஸ்டு டெபாசிட்டோ போட்டு வச்சுட்டிங்கன்னா சேஃப். இந்த நேரத்தில் எதெல்லாம் யோகம், இன்சூரன்ஸு, எஃப்டி போடுறது, இந்த ஆர்டின்னு சொல்லுவாங்களே மந்த்லி மந்த்லி போடுறது, அந்த மாதிரி சின்ன சின்ன தொகையாக சேர்த்துட்டு வர்றது யோகம். பேங்க்கில் ஒரு சிறு ஒரு நகையை கொண்டு போய் அடகு ஒரு சாஸ்திரத்துக்காக வைக்க சொல்வேன். அது குரு வீடு. சனிங்கிறது கடனையும் குறிக்கும், நோயையும் குறிக்கும். இதெல்லாம் வராமல் இருக்கிறதுக்கு ஒரு சின்னதாக ஒரு 10,000 ரூபாய்க்கு ஒரு நகையை வைங்க, அது திருப்பி மீட்டக்கூடிய அளவில் இருக்கணும். ஆல்ரெடி உங்கள்கிட்ட பணம் இருக்கும், இருந்தாலும் பரிகார ரீதியாக அது வைக்கும் பொழுது என்ன நடக்குது அப்படின்னா, அந்த 8ஆம் இடத்தோட சனியை சம்பந்தப்பட்டதை நிவர்த்தி செய்கிறோம். இப்போ ஆல்ரெடி ஒரு கேள்வி கேட்டிருந்தேன் இல்லையா, இத்தனை பிரச்சனை இருக்குது, இது என்னதாங்க தீர்வு? இதில் என்ன தீர்வுதுன்னா, தேனி பக்கத்தில் இருக்கிற குச்சனூர், அதாவது குச்சனூர் சனீஸ்வரர் கோயில், வியாழக்கிழமை தான் போகணும். வியாழக்கிழமை சென்று வழிபாடு செய்யுங்கள், நம்பர் 1.
ரெண்டாவது, கருஞ்சீரகத்தை உணவில் அடிக்கடி சேர்த்துக்கிறது. உணவுலையோ குடிக்கிற தண்ணியிலையோ கருஞ்சீரகத்தை சேர்த்துக்குவது நம்பர் 2. மதுரை மீனாட்சி அம்மன் வழிபாடு, இது ஏதோ ஒன்று செஞ்சு பாருங்க, உங்கள் வாழ்வில் ஒரு வெளிச்சம், வெற்றி உண்டு. ரைட். இப்போ குறிப்பிட்ட உங்கள் ராசிக்கு இந்த நேரத்தில் ஒரு சில ராசி எண்கள், லக்கி எண்கள்லாம் இருக்குது, அதை சொல்கிறேன். இப்போ எதை செஞ்சால் யோகமாக இருக்கும்? குறிப்பாக உங்களுக்கு நம்பர் 1, 1ஆம் நம்பர், 3ஆம் நம்பர், இதெல்லாம் ரொம்ப வளர்ச்சியை கொடுக்கும். அப்பப்போ 9ஆம் நம்பரை பயன்படுத்திக்கலாம். 9ஆம் நம்பர் ஆப்ஷனல், அது என்ன ஒரு ராசிக்கு பாதகத்தையும் கொடுக்கறனால ஆப்ஷன். அப்போ 1 3 வளர்ச்சியை கொடுக்கும். இதுக்கு அடுத்து 5ஆம் நம்பர் தாங்க. எந்த ஒரு சிம்மராசிக்கு 5ஆம் நம்பரை பயன்படுத்துங்கன்னே சொல்லுவேன். இதெல்லாம் பண்ணும்போது யோகத்தை கொடுக்கும். நிறங்களில் மஞ்சள், ஆரஞ்சு நிறம், பச்சை நிறமும் பயன்படுத்தலாம். ரேராக மெரூனை யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த இதில் என்ன சொல்லுதுன்னா, இந்த வருடம் ஃபுல்லும் அனைத்து முயற்சியும் செஞ்சு சக்ஸஸ் பண்ணிக்கோங்க. ரொம்ப பெரிய விஷயங்களா ஜாதகம் பார்த்துக்கோங்க. பெரிய தொகை டிரான்சாக்ஷன் நீங்கள் பண்ணாமல் உங்கள் லைஃப் பார்ட்னர் அவங்க மூலம் கொடுத்து டிரான்சாக்ட் பண்ணுங்கள், உறுதியாக வெற்றி அடையும். நீங்கள் தான் பண்ணக்கூடாது. இந்த நேரத்தில் சைடில் ஒரு கோர்ஸோ சைடில் படிக்கிறதோ பண்ணும் பொழுது இந்த பிரச்சனைகள் தீர்வு உண்டு. ரைட். உங்களுக்கு கேள்விகள் சந்தேகங்கள் இருந்தால் அந்த வீடியோக்களை கமெண்ட் பண்ணுங்கள். இந்த சேனல், யூடியூப் சேனல் பார்த்தீங்கன்னா நிறைய அஸ்ட்ராலஜர் அவங்க நல்ல கருத்துக்கள் கேட்டுட்டு இருக்காங்க. உறுதியாக பயன்படும் நினைக்கிறேன். நிறைய பேர் பேசிகிட்டு இருக்காங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அனைவருக்கும் வணக்கம், வாழ்த்துக்கள்.